Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான kara boondi எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட செய்யலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க. அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் நல்லா மொறு மொறுன்னு காரசாரமாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. நல்லா சலிச்செடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து பண்ணும்போது பூந்தி நல்லா அழகாக உப்பி வரும். ஒருவேளை உங்களுக்கு பேக்கிங் சோடா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்ததாக இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு இது போல் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட விஸ்கு இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு கூட மிக்ஸ் பண்ணலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் பூந்தி வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வரும். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. நம்ம பூந்தி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இது வந்து பூந்தி கரண்டி பாத்திர கடைகளில் கிடைக்கும். இதை வச்சு பூந்தி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் இருக்க அரிக்கரண்டி கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் அரிக்கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா மாவு வெளியில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பூந்தியாக தான் செய்ய முடியும். இதுவே நீங்கள் பூந்தி கரண்டியில் செஞ்சிங்கன்னா ஒரே டைமில் நிறைய பூந்தி செஞ்சிடலாம். அதே டைமில் மாவும் வெளியில் வராது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பூந்தி கரண்டியில் ஒரு கரண்டி மாவு சேர்த்துக்கோங்க. கரண்டியை நல்லா மேலே தூக்கி பிடிச்சிக்கோங்க. மாவை சேர்த்த அப்புறம் லைட்டாக டேப் பண்ணாலே போதும், நல்லா அழகாக வந்து விழும்.
இப்போ இன்னொரு கரண்டி மாவை சேர்த்துட்டு திரும்பவும் இது போல் டேப் பண்ணிக்கோங்க. கடைசியாக இருக்க மாவை கரண்டி வச்சு இது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா மொறுமொறுன்னு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கிட்டு நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இது ஆறுனதுக்கு அப்புறமா இன்னுமே நல்லா கலர் கொடுக்கும். எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேட்ச் பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்த பேட்ச் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பூந்தி பொரிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பேட்சும் போடுறதுக்கு முன்னாடி அந்த பூந்தி கரண்டியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் பூந்தி செய்யணும். அப்போ தான் இதே போல் முத்து முத்தாக விழும். பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கிட்டு நல்லா மொறுமொறுன்னு வந்ததும் வெளியில் எடுத்துடலாம். பூந்தி கரண்டி இல்லைன்னா அரிக்கரண்டியில் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவும் முத்து முத்தாக நல்லா அழகாக வந்து விழும். இப்போ பாருங்கள், எல்லா மாவுலையும் நம்ம பூந்தி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து அதே எண்ணெயில் ஒரு கால் கப் அளவு காய்ந்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மொறுமொறுன்னு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி கரண்டியில் சேர்த்து ஃப்ரை பண்ணிங்கன்னா ஃப்ரை ஆகி வரும்போது வெளியில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நிறம் மாறி வந்ததும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கால் கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க.
நல்லா வறுபட்டு வந்ததும் இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டை தோலோடையே லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வரட்டும். நல்லா வறுபட்டதும் வெளியில் எடுத்துருங்க. கடைசியாக அதே எண்ணெயில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்த உடனேயே நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை பொரிச்சிங்கனாலே போதும். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க பூந்தியில் மற்ற பொருட்கள் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை மட்டும் இப்போ சேர்க்காதீங்க. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை முன்னாடியே சேர்த்திங்கன்னா எல்லாமே நொறுங்கி போன மாதிரி ஆகிடும். அதனால தான் கடைசியாக சேர்க்குறோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் மந்த் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான், நல்லா மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்டியான காரா பூந்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் காரா பூந்தி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.